Welcome to அறிவுத் தேடல் யூடியூப் சேனல். இப்போ நம்ம tenth maths A P, அதாவது ARITHMETIC PROGRESSION, கூட்டுத்தொடர் வரிசையை பற்றி நம்ம பார்க்கலாம். ஏதாச்சும் ரெண்டு ஒரு ரெண்டு நம்பர் கன்சிடர் பண்ணுறாங்க. அது என்னென்னா ஏ மற்றும் டி, சரியா? இதோட ஒரு இது ஒரு ஃபார்மை வந்து உருவாகிறது என்னென்னா A comma A plus D comma A plus two D comma A plus three D. இதை தான் என்ன சொல்கிறாங்கன்னா ARITHMETIC PROGRESSION, தமிழில் கூட்டுத்தொடர் வரிசை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை ஷார்ட்டாக ஏ டாட் பி அப்படின்னு டினோட் பண்ணுறாங்க. இங்கே ஏங்கிறது ஃபஸ்ட்டு டேர்ம், அதாவது முதல் எண். டிங்கிறது என்னதுன்னா காமன் டிஃப்ரென்ஸ், அதாவது என்னென்னா பொது வித்தியாசம். அப்போது ஒரு ஏபியோட பொது மாடல் வந்து இப்படி தான் இருக்கும். A comma A plus D comma A plus two D comma A plus three D. ஆமாம், இந்த டினா என்னன்னு பார்த்தோம், காமன் டிஃப்ரென்ஸ், பொது வித்தியாசம். இது எப்படி கண்டுபிடிக்கணும்னா D two minus D one, முதல் எண்ணிலிருந்து இரண்டாம் எண், term two minus term one. இப்போ இந்த காமன் டிஃப்ரென்ஸ் இந்த ஏபி ஃபுல்லாகவே ஒரே மாதிரி கான்ஸ்டன்ட் வேல்யூ, அதாவது மாறிலியாகத்தான் இருக்கும், சரியா? இப்போ ஏபியோட nth டேர்ம்னு ஒன்று கேட்பாங்க. அந்த கூட்டுத்தொடர் வரிசையில் எத்தனை எண்கள் உள்ளன அப்படின்னு கேட்டாங்கன்னா formula T N equal to A plus N minus one into D. இந்த ஃபார்முலா நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ஏங்கிறது முதல் எண், ஃபஸ்ட்டு டேர்ம், டிங்கிறது காமன் டிஃப்ரென்ஸ், என்ங்கிறது அதில் எந்த நம்பர் இருக்குங்கிறது, டிஎன்ங்கிறது ஏபியோட எத்தனாவது நம்பர் அப்படின்னு கண்டுபிடிக்கிறது, ஓகேவா? இதுதான் nth டேர்முக்கான ஃபார்முலா. இதுவே ஒருவேளை ஏபி அந்த கூட்டுத்தொடர் வரிசையோட கடைசி நம்பர் கொடுத்துட்டு அதோட எத்தனை நம்பர்ஸ் இருக்குன்னு சொல்லி கேட்டாங்கன்னா அந்த ஏபியை ஃபைனைட் ஏபி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சரியா? அதோட ஃபார்முலா என்னது? N equal to L minus A divided by D plus one. இங்கே எல்லுங்கிறது என்னென்னா லாஸ்ட் நம்பர், சரியா? அவனே கிவனில் வந்து லாஸ்ட் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த லாஸ்ட் நம்பர், அதாவது நம்ம ஒரு இடத்துக்கு போகக்கூடிய லாஸ்ட் ஸ்டேஜை கொடுத்ததுனால இதை ஃபைனைட் ஏபி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட ஃபார்முலா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இதே வந்து ஏபியில் ஒருவேளை மூணு டேர்ம், த்ரீ கான்சிக்யூட்டிவ், கான்சிக்யூட்டிவ் என்னது தொடர்ந்து வர்றது. இப்போ ஒன்று ரெண்டு மூணு வந்து கான்சிக்யூட்டிவ் நம்பர்னு சொல்கிறாங்க. த்ரீ கான்சிக்யூட்டிவ் நம்பர்னால் ஏபி எப்படி இருக்கும்னா A minus D A A plus D. Four consecutive number பாருங்கள், அந்த மேலே இருக்கிற A minus D A plus D அப்படியே வரும். இந்த side A minus three D, அந்த side A plus three D, மேலே இருக்கிற ஏ மட்டும் வராது. ஆனால் இங்கே காமன் டிஃப்ரென்ஸ் மாறும். த்ரீ கான்சிக்யூட்டிவ் நம்பரோட common difference D, four consecutive நம்பருக்கு டூ டி. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ இந்த கூட்டுத்தொடர் வரிசையில் ஏதோ ஒரு பொதுவான நம்பரை வச்சு கூட்டவோ கழிக்கவோ பெருக்கவோ வகுத்தவோ பண்ணால் கூட அந்த ரிசல்ட்டிங் சீக்வன்ஸ் என்ன ஆகும் அப்படின்னா அப்படியே கூட்டுத்தொடர் வரிசையாக தான் இருக்கும், ஏபியாக தான் இருக்கும். அதில் எந்த மாற்றமுமே, இது ஒரு ஒன் வேர்டு அந்த மாதிரி கேட்கலாம், சரியா? அப்போது நம்ம இப்போ பார்த்தது கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ள ட்ரிக்ஸ் என்னென்ன முக்கியமான ஃபார்முலாஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். என்ன ஃபார்முலாலாம் இருக்குது? ஃபஸ்ட்டு அதோட general formula A comma A plus D comma A plus two D comma A plus three D. அடுத்து nth term என்னது? T N equal to A plus n minus one into D. அடுத்து எல் எல் ஃபைனைட் ஏபி இருந்தால் என்ன நம்ம என்ன formula? N equal to L minus A by D plus one. Three consecutive நம்பருக்கு A minus D, A, A plus D. Four consecutive நம்பருக்கு A minus three D, A minus D, A plus D, A plus three D. இதில் கூட்டவோ கழிக்கவோ பெருக்கவோ வகுக்கவோ முடியும். அப்படி முடிஞ்சிச்சு அந்த ரிசல்ட்டிங் சீக்வன்ஸ் நமக்கு எப்படி தான் இருக்கும்? ஏபியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டோம். காமன் டிஃப்ரென்ஸ் எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்த்தோம். Term two two minus term one. So இதுதான் வந்து ஏபியோட ட்ரிக்ஸை பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம ரிலேட்டடான வேறு சம் பார்க்கலாம். Thank you.